Tirupati Ezhumalaiyan கோவிலுக்கு சென்று அறை கிடைக்காமல் தவித்துள்ளீர்களா? அதற்கு நாற்பதாயிரம் இடைத்தரகர்கள் தான் காரணம் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னணி என்ன என்பது குறித்து வரைகலை உதவியுடன் விளக்குகிறார் நெறியாளர் தேவப்பிரியன்.
இந்தியாவில் அதிக அளவுக்கு பக்தர்கள் வருகை தரக்கூடிய கோவில்கள்ல ஒன்றா Tirupati இருக்கு. ஆனா இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு போதிய தங்கும் அறைகள் கிடைப்பதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு மிக அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கு. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு அறைகள் தங்கும் அறைகள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் அறுபதாயிரம் பக்தர்கள் சராசரியா வந்து போறாங்க. அவங்கள முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் தங்கக்கூடிய அளவுக்கு தான் அறைகள் இருக்கு. இதன் காரணமா எப்போதுமே ஒரு தட்டுப்பாடும் போட்டியும் இருக்கக்கூடிய நிலை தான் அங்க பார்க்க முடியுது. அதாவது சராசரியா ஐம்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகை வசூல் செய்யக்கூடிய தேவஸ்தான நிர்வாகம் அதுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதிச்சிருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் தான் ஒரு பக்தர் தங்க முடியும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடும் அங்க இருக்கு. அதாவது முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் பேருக்கு மட்டும்தான் அங்க தங்குறதுக்கு அறைகள் கிடைக்குது. அறைகள் கிடைக்காததற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் இடைத்தரகர்கள் இந்த அறை முன்பதிவுல மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றிருக்காங்க. ஒரே செல்போன் எண்ணையும் மின்னஞ்சல் முகவரியும் பயன்படுத்தி அவங்க முன்கூட்டியே பல்க் புக்கிங் பண்ணிருக்காங்க. இதன் காரணமா நிறைய பக்தர்களுக்கு அங்க அறைகள் கிடைக்கிறது இல்லை அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாவே முன் வச்சிருக்காங்க. என்ன செய்யறாங்க அவங்க? கள்ளச்சந்தையில இந்த அறைகளை வாடகைக்கு விடுறாங்க கூடுதல் தொகைக்காக. அது மட்டும் இல்லாம விஐபிகள் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுப்பாங்க, அதையும் தவறா பயன்படுத்தி இந்த அறைகள் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்ப என்ன நடவடிக்கை தேவஸ்தானம் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நாற்பதாயிரம் இடைத்தரகர்கள் இனி அவங்களால புக்கிங் செய்ய முடியாத அளவுக்கு பிளாக் செஞ்சிருக்கு தேவஸ்தான நிர்வாகம். பக்தர்களுடைய ஆதார் வெரிஃபிகேஷன் இனிமேல் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அதை வெரிஃபை பண்ண பின்னாடி தான் அவங்களுக்கு ரூம் அலோகேட் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு முயற்சியை தேவஸ்தானம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக பரிந்துரை கடிதங்கள், விஐபிகள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பரிந்துரை கடிதங்கள் முறையா கையாளப்படுதா அப்படின்றத கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரிசன டிக்கெட், ஸ்பெஷல் தரிசனம் போறவங்க தரிசன டிக்கெட் இருந்தாதான் அவங்களால ரூம் புக்கே பண்ண முடியும் அப்படின்றத ஒரு மிக முக்கியமான நிபந்தனையா தேவஸ்தான நிர்வாகம் கொண்டு வந்திருக்காங்க. சோ இதுதான் இப்ப தேவஸ்தானம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நடைமுறை.